அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு இந்த பதிவு அவசர பதிவு. இன்னைக்கு ஜூன் மாசம் பதினாலாம் தேதி சனிக்கிழமை. இன்னைக்கு நைட்டு நாளைக்கு அதாவது ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை வேளையில நமக்கு அபிஜித் நட்சத்திரம் வருது. நைட்டு பன்னெண்டு மணி ஒன்பது நிமிடங்களுக்கு ஆரம்பமாகி பன்னெண்டு மணி முப்பத்தி மூன்று நிமிடங்கள் வரைக்கும் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நேரத்துல செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தி நம்ம சேனல்ல தொடர்ந்து பதிவுகளை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நாம கேட்ட வரத்தை அள்ளி தரக்கூடிய பவர்ஃபுல்லான இருபத்தி நாலு நிமிடங்கள் தான் இது. இப்படிப்பட்ட நேரத்துல கண் விழிக்க முடியாதவங்க என்ன பண்ணலாங்கிறதுக்கான பதிவு தான் இது. வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். பொதுவா இந்த அபிஜித் நட்சத்திர நேரமே ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதுலயும் இன்னைக்கு இருக்கக்கூடிய அபிஜித் நட்சத்திரம் பல அற்புத சேர்க்கைகளோட நமக்கு அமைஞ்சிருக்கு. நூறு வருடங்கள் ஆனாலும் இந்த சேர்க்கை நமக்கு திரும்பி வரவே வராதுன்னு சொல்லலாம். இத பத்தின தெளிவான விளக்கங்களை நம்ம சேனல்ல பல பதிவுகள்ல நான் உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதனால அதை பத்தி இங்க நாம பார்க்க போறது கிடையாது. அதே மாதிரி இந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தியும் நிறைய பதிவுகள் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு பரிகாரத்தையோ ரெண்டு பரிகாரத்தையோ நீங்க செய்யும் போது நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படும். அந்த வீடியோ எல்லாத்தையும் என்னால முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். நம்ம சேனலோட லேட்டஸ்ட் வீடியோலையும் அந்த வீடியோஸ் உங்களுக்கு கிடைக்கும். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேல இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் வர்றதுனால எல்லாராலேயும் இந்த நேரத்துல கண் முழிக்க முடியாது. ஒரு சிலருக்கு வேலையின் காரணமா கண் முழிக்க முடியாத சூழ்நிலை இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால கண் முழிக்க முடியாம இருக்கும். இப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணலான்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், அதே மாதிரி உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். ஏற்கனவே நம்ம சேனல்ல கொடுத்திருக்கக்கூடிய பரிகாரங்களை நீங்க செய்யறீங்கன்னா அது கூட சேர்த்து இந்த பரிகாரத்தையும் செய்யலாம். இப்போ அபிஜித் நட்சத்திர நேரத்துல நீங்க கண் முழிச்சு பரிகாரங்களை செய்ய போறீங்கன்னா அந்த டைம்லயும் இப்ப நான் சொல்ல போற பரிகாரத்தை செய்யலாம். கண் முழிக்க முடியாதவங்க இப்ப நான் சொன்ன மாதிரி நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு தூங்குங்க.
இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா எந்த ஒரு பொருளும் நமக்கு தேவை கிடையாது. மன உறுதியும் நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. நம்பிக்கை இல்லாம செய்யக்கூடிய எந்த ஒரு பரிகாரமும் நமக்கு பலன் கொடுக்காது. சரி, இப்ப நான் சொன்ன மாதிரி குறிப்பிட்ட அபிஜித் நட்சத்திர நேரத்துல, அப்படி இல்லைன்னா நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய விஷன் போர்டை ஆறு நிமிஷம் தொடர்ந்து நீங்க பார்த்துட்டு தூங்குங்க. வேற எதுவுமே செய்ய தேவையில்லை. லா ஆஃப் அட்ராக்ஷன்ல இருக்கக்கூடிய பவர்ஃபுல்லான டெக்னிக் தான் இந்த விஷன் போர்டு. நம்ம தேவைகளுக்கான விஷன் போர்டை நாமளே கிரியேட் பண்ணலாம். அந்த வகையில இந்த நாள்ல இருக்கக்கூடிய சேர்க்கைகளை அடிப்படையா வச்சு உங்களுக்காக நானே விஷன் போர்டு கிரியேட் பண்ணி இன்னைக்கு கொடுத்திருக்கேன். நீங்க பார்க்க வேண்டிய அந்த விஷன் போர்டு உங்களுக்கு இப்போ ஸ்கிரீன்ல தெரியும். இந்த விஷன் போர்டுல பாத்தீங்கன்னா இந்த நாள்ல இருக்கக்கூடிய சேர்க்கைகளும் பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய விஷயங்களும் உங்களுக்கு இருக்கும். முதல்ல இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல நமக்கு ஆறு ஆறுங்கிற சேர்க்கை இருக்கிறனால ஆறுங்கிற நம்பர் சுக்கிர பகவானுக்கு உகந்தது. அதனால சுக்கிர பகவானோட எனர்ஜியை நமக்கு அட்ராக்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய டாரோ கார்டு, அதாவது தி எம்பரஸ் டாரோ கார்டை நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த ஆறுங்கிற நம்பர் முருகப்பெருமானுக்கும் உகந்தது. அந்த வகையில முருகப்பெருமானையும் இந்த விஷன் போர்டுல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அடுத்ததா வேலும் மயிலும் சேவலும் இருக்கக்கூடிய பிக்சர்ஸையும் கொடுத்திருக்கேன். அதே மாதிரி அபிஜித் நட்சத்திரத்தையும் நான் இங்க உங்களுக்கு பிக்சரா கொடுத்திருக்கேன். இந்த படத்தை நல்லா ஜூம் பண்ணி ஒவ்வொரு படத்தையும் இன்ச் பை இன்ச்சா பாருங்க. அதுலயும் குறிப்பா அந்த டாரோ கார்டுல பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானோட எனர்ஜியை அட்ராக்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்குரிய சிம்பல் இருக்கும். அதையும் நல்லா பாருங்க. இப்படி பார்த்துட்டு, அதாவது இந்த படத்தை பாக்குறதுக்கு முன்னாடி இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நல்ல ஒரு பணவசியம் ஏற்படணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா உங்க மொபைல் போன்ல ஆறு நிமிஷம் அலாம் செட் பண்ணி இந்த படத்தை நீங்க பாருங்க. இந்த படத்தை பார்த்துட்டு வேற எந்த ஒரு வேலையும் நீங்க செய்யாம அப்படியே படுத்து தூங்குங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இதை விட எளிமையான ஒரு பரிகாரம் இருக்கவே முடியாதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி லா ஆஃப் அட்ராக்ஷன்ல இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பரிகாரம்னு சொல்லலாம். அதனால மறக்காம ஒண்ணு அபிஜித் நட்சத்திர நேரத்துல, அப்படி இல்லைன்னா இப்ப நான் சொன்ன மாதிரி நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த படத்தை பார்த்துட்டு நீங்க தூங்குங்க. நாளைக்கு விடியக்கூடிய பொழுதுலேயே அற்புதமான மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில ஏற்பட ஆரம்பிக்கும். முழு நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.